Vijay உடைய கட்சிக்கு செங்கோட்டையனால் 1% நன்மையை கூட செய்துவிட முடியும். ஒரு தொகுதிக்கு 5 பேரை கூட செங்கோட்டையனால் ஆதரவாளராக 50 ஆண்டு காலம் ஆக்க முடியலன்னா என்ன அரசியல்வாதி செங்கோட்டையன்?
இல்லை, செங்கோட்டையனை பற்றி சொல்லும்போது இவர் ஜெயலலிதா அம்மையாருக்கு ரூட்டெல்லாம் இவர் தான் போறவரா இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல.
ஆமா ரூட்டு, ஆமா ரூட்டு தலை. இந்த ரூட்டு தலை டார்ச் லைட்டை வச்சுட்டு விளக்கு பிடிக்க வேண்டியதுதான் விஜய். இந்த அடிக்கிற 10 கட்ட டார்ச் வெளிச்சம் திரிஷா வீடு வரைக்கும் போகும்.
Meriba paneer soda. I trust Meriba.
யார் ஆரம்பித்தாலும் பெரியாரை பயன்படுத்துகிறாங்க, எம்ஜிஆரை பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை. இதெல்லாம் பார்த்தெல்லாம் போய் அதிமுகக்காரன் போய் விஜய் ஓட்டு போட மாட்டான். என்னதான் ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆரை கட் அவுட் வச்சு போட்டாலும் அதிமுககாரன் திரும்பி கூட பார்க்க
ஒரு ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் செங்கோட்டையன்.
மாட்டான்.
செங்கோட்டையன் மாதிரி எந்த ஊழல் குற்றச்சாட்டு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கு மாற்றமான சில செய்திகளை எடுத்து போடுறதையும் பார்க்க முடியுது. இப்ப செங்கோட்டையன் ஒரு ஊழலுக்கு அப்பாற்பட்டவரா?
அப்போ ஏன் ஜெயிலுக்கு போனார் செங்கோட்டையன்? செங்கோட்டையன் மேலே எத்தனை வழக்கு இருந்தது? வாச்சாத்தியில் இவர் தான் என்ன அமைச்சர்? வனத்துறை அமைச்சர். வனத்துறை அமைச்சராக இருக்கிற பொழுதுதான் வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அத்தனையும் கூட்டிட்டு போய் அந்த கிராமம் கதற கதற கற்பழிக்கப்பட்டது. அசிங்கத்தின் கடைசி கட்டம் ஊழல், லஞ்ச லாவணியா. மாற்றான் தோட்டத்து மல்லிகையில் மனம் உண்டு. எங்க போனாலும் மாற்றான் தோட்டத்து மல்லிகையில நல்லா மணக்கும். அண்ணா சொன்னார்ல, அதை சரியா பயன்படுத்தியவர் நம்ம செங்ஸ் தான்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்சிட்டாரு. நேற்று அவருடைய பிரஸ் மீட்டெல்லாம் பார்த்தோம். 2026 ஒரு ஊழலற்ற ஆட்சியை வழங்குவதற்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் இருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ செங்கோட்டையன் இணைப்பு தவெகவுக்கு பலமா அதிமுகவுக்கு பலகீனமா?
ரெண்டுமே இல்லை. ஏன்னா விஜய் உடைய கட்சிக்கு செங்கோட்டையனால் 1% நன்மையை கூட செய்துவிட முடியாது. அதே நேரத்தில் அதிமுகவுக்கு 1% கூட இழப்பு கிடையாது. நான் எதுக்கு உதாரணம் சொல்றேன்னா, ஒரு 50 ஆண்டு காலமாக அதிமுகவை நீங்கள் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில், எடப்பாடி காலத்தில் பெரிய சுற்றுப்பயணம் செய்த அந்த செங்கோட்டையனுக்கு பின்னாடி விஜய்கிட்ட சேரும்போது சென்னையிலேருந்து ஒரு ஆள் சேரல. சென்னை நீங்கள் எத்தனை ஆண்டு காலம்? 50 ஆண்டு காலம். கன்னியாகுமரியிலிருந்து 5 பேர் வந்திருக்கணும்ல, தென்காசியிலேருந்து 10 பேர் வந்திருக்கணும், கும்மிடிப்பூண்டியிலேருந்து 10 பேர் வந்திருக்கணும், டெல்டாவிலேருந்து 10 பேர் வந்திருக்கணும்.
ம்.
இதுதானே ஒரு கட்சியில் வலுவான தலைவனுக்கான அடையாளம். சென்னையில் ஒரு காக்கா உரிமை கூட போலங்க, ஒரு கிளை செயலாளர் கூட செங்கோட்டை பின்னாடி போகல. அப்போ என்ன விஜய்க்கு என்ன பெரிய வலு சேர்ந்துடும்?
இல்ல ஜெயலலிதா.
234 தொகுதி தமிழ்நாட்டில், ஒரு தொகுதிக்கு 5 பேரை கூட செங்கோட்டையனால் ஆதரவாளராக 50 ஆண்டு காலம் ஆக்க முடியலன்னா என்ன அரசியல்வாதி செங்கோட்டையன்?
ம்.
ஒரு தொகுதிக்கு ஒரு கார் வந்திருக்கணுமா இல்லையாங்க?
ம். ம்.
5 பேர், ஒரு முன்னாள் எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுத்துருப்பாரு, இல்லை ஒரு மாவட்ட செயலர் வாங்கி கொடுத்துருப்பார் ஜெயலலிதாட்ட சொல்லி, ஒரு ஒன்றியம் ஆக்கியிருப்பார், ஒரு கிளையா ஏதோ ஒன்று நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு ஒரு கார். விஜய் வீட்டுக்கு கூட எத்தனை கார் நின்று இருக்கும்? 234 கார் நின்று இருக்கும். 234 தொகுதியிலிருந்து வந்திருப்பான். அப்படி ஏதாவது வந்துதா?
ம்.
கட்சியில் எடப்பாடியால் நீக்கப்பட்ட 25 பேர் பாலாத்தில் வந்து குளிச்சுட்டு துணியை கும்மிட்டு காய வச்சுட்டு வந்து 300 ரூபா லாட்ஜில் படுத்துக்கிட்டானுங்க. எங்கள் திருவல்லிக்கேணியில். செங்கோட்டை எங்கே இருக்காருன்னு தெரியல. தெரிந்தால் சேகர் பாபு தூக்கிட்டு போயிருப்பார். விஜய் அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே திமுக நினைஞ்சிருப்பார். யாரு?
ம்.
செங்கோட்டையை. ஸ்டாலினோட பேசிட்டார். பேசுங்கண்ணா. யாரு? சேகர் பாபு பேசுகிறப்பா.
ம்.
இதுதான் செங்கோட்டை. அப்போ விஜய்க்கு என்ன பல கோடி தொண்டை ஆதரவு என்ன கிடைச்சிருக்கு? ஒன்றுமே இல்லை. சரி, அதிமுக என்ன ஈரோடு மாவட்டமே சரிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியுமா?
ம். ம். இல்ல ஜெயலலிதா அம்மையாருக்கு.
வார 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 இப்போ கோபியில் ஒரு தலைமை கழக பேச்சாளர் காளிதாசன் பேர்.
ம்.
அவர் போய் எடப்பாடி போய் பார்த்துருக்கார்.
ம்.
ஐயா கல்யாணம் வச்சுருக்கேன் ஐயா, அவசரமாக இருந்தாலும் இவங்க கட்சி விட்டு போயிட்டார் செங்கோட்டையை. செங்கோட்டை மூலமாக தான் உங்களை வந்து பார்க்கலான்ட்டு இருந்தேன், அவர் இப்படி போயிட்டார், அதனால் நான் தான் வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு கல்யாணம், ஒரு சின்ன மண்டபம், ஏதோ ஒரு 200 பேர் சோறு போடலான்னு இருக்கேன், நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா ஏதோ இப்போ எனக்கு ஒரு மரியாதையாக இருக்கியா. இத்தனை ஆண்டு காலம் நான் தலைமை கழக பேச்சாளர் என்ன கோபி காளிதாஸ்.
ம். ம்.
எடப்பாடி சொன்னாரா, ஒன்றும் கவலைப்படாத நான் வர்றேன் ஐயா. பொண்ணு பிள்ளைக்கு போய் ஒரு 25 பவுன் நகை எடுத்து போடு.
ம்.
எவ்வளவு?
ம்.
25 பவுன். ஒரு பவுன் எவ்வளவு?
ம். 1 லட்சம் மேல.
1 லட்சம். ஒரு 25 பவுன் எடுத்து போடு, 25 லட்சம் ரூபா.
ம்.
கல்யாணத்தை சிறப்பாக வச்சு எல்லாம் கட் அவுட்டராக வை. எங்க அம்மா கட் அவுட்ரு, எம்ஜிஆர் கட் அவுட்ரு, ஏன் கட் அவுட்ரு வை.
ம்.
இந்த 50 லட்சம் 2 நாளைக்கு முன்னாடி நடந்த எக்ஸ்க்ளூசிவ் செய்தி.
ம்.
அப்போ எம்ஜிஆருடைய கண்ணாடி, எம்ஜிஆருடைய தொப்பி, எம்ஜிஆருடைய சால்வைக்கு தகுதியான ஆளா இல்லை எடப்பாடி.
ஆ.
கோபியில் நடந்ததுக்கு 2 நாளைக்கு முன்னாடி.
ம்.
அப்போ செங்கோட்டையனுக்கு பின்னாடி சத்யபாமா தான் போயிருக்கு.
ம்.
பல முன்னாள் எம்எல்ஏ கூட பேசினார். 25 எக்ஸு கூட பேசினார்.
ம்.
25 எக்ஸ் என்ன கேட்குறாங்க? எக்ஸ் எம்எல்ஏக்கள் தொகுதியை கொடுத்துடணும்ப்பா எங்களுக்கு. தொகுதியை கொடுக்கறது இல்லாமல் ஒரு 10 கோடி ரூபாய் செலவு கொடுக்கணும். 10 கோடியா? அப்போ 25 பேருக்கு 250. இதெல்லாம் போய் விஜய்கிட்ட பேச முடியுமா? நானே காசு எல்லாம் ஜெயலலிதாவுக்கே அல்வா கொடுத்தாலும் எடப்பாடிக்கு இதான் எனக்கு பிரச்சனை. கட்சி விட்டு நான் போகிறதுக்கு என்ன, 78 வயசு ஆன பிறகு நான் கட்சி விட்டு போகிறதுக்கு செலவு பண்ண சொல்கிறாரு எடப்பாடி, செலவு பண்ண சொல்கிறாரு.
ம்.
அதாயா பிரச்சனை. நானே ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன். உப்பு புளி பாமாயில் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு நானே ரேஷன் கடை அரிசி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். என் பிஏ பூரா பல ஆயிரம் கோடி வச்சுருக்கான். அப்போ நான் எவ்வளோ கோடி வச்சுருப்பேன்? இதெல்லாம் என்கிட்ட பேசாத. 25 பேர் போனே எடுக்கல.
ம்.
25 எம்எல்ஏக்கள் எக்ஸ் எம்எல்ஏக்கள் போனே எடுக்கலை.
ம். ம்.
இதுதான் செங்கோடு. அப்போ தாவேக்காக்கு எந்த பலமும் இல்லை.
ம்.
அதிமுகவை விட்டு போனதனால் எந்த பலவீனமும் இல்லை.
இல்ல, செங்கோட்டையனை பத்தி சொல்லும்போது இவர் ஜெயலலிதா அம்மையாருக்கு ரூட்டெல்லாம் இவர் தான் போறவரா இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்கல்ல.
ஆமா ரூட்டு, ஆமா ரூட்டு தலை. இந்த ரூட்டு தலை டார்ச் லைட்டை வச்சுட்டு விளக்கு பிடிக்க வேண்டியதுதான் விஜய்க்கு. இந்த அடிக்கிற 10 கட்ட டார்ச் வெளிச்சம் திரிஷா வீடு வரைக்கும் போகும். விஜய் வீட்டை தாண்டி திரிஷா வீடு வரைக்கும் போகும். இதுக்குத்தான் லாய்க்கு. 78 வயசுல உனக்கு என்ன சித்தாந்தத்தை, என்ன கொள்கையை, என்ன கூட்டணியை? சசிகலா யாரையும் நம்பாது. யார் அனுப்பும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு? ராமச்சந்திரன் அனுப்பும், நடராஜன் தம்பி அனுப்பும். நடராஜன் தம்பிக்கு கூட்டணிக்கு என்ன சம்பந்தம்? பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக தலைமை கழகத்தில் வைகோ கட்சியிலிருந்து 3 பேர் வருவாங்க, ஓபிஎஸ் உட்பட 3 பேர் பேசுவாங்க. இதெல்லாம் மக்களை ஏமாத்துறது. பின்னாடி யார் அனுப்பும்?
ம்.
யாரையும் நம்பாம சசி, ஜெயலலிதா, சசி போய் விஜயகாந்தை போய் பாட்டு சொல்லு.
ம்.
அப்போ இதுதான் செங்கோட்டையனுடைய நிலைமை.
ஆ சார். ம்.
செங்கோட்டையனால் அதிமுகவில் ஒரு சின்ன வேரை கூட அசைக்க முடியல.
இல்லை, நேற்று என்ன பண்றாருன்னா மெரினாக்கு போறாரு, ஜெயலலிதா அம்மையாருடைய சமாதிக்கெல்லாம் வந்து மரியாதை செலுத்துறாரு. இன்னைக்கு கட்சி அலுவலகத்துல ஜெயலலிதா அம்மையாருடைய படம், அதே போல எம்ஜிஆருடைய படம், விஜய் படம், இதை போட்டு ஒரு அதிமுகவுடைய சாயல்லையே அப்படியே போட்டிருக்கிறாரு. இதெல்லாம் அதிமுக தொண்டர்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாதா?
இல்லை, ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. ஏன்னா செங்கோட்டையன் முதல்ல அதிமுகவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கணும், சசிகலா அதிமுகவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கணும். எந்த தாக்கம் இல்லையே. நான் ஒரே நீங்கள் இந்த தாக்கம் ஏற்படுத்துன்னு எப்படி நீங்கள் முடிவு பண்ணணும்னா, 234 தொகுதியிலிருந்து ஒரு 5 பேரை கூட தன்னுடைய ஆதரவாளர்களாக 50 ஆண்டு காலம் மாற்ற முடியாத செங்கோட்டையை என்ன சாதனை பண்ணியிருப்பார் ஜெயலலிதா வச்சு.
ம்.
அப்போ ஒரு கார் வந்திருந்தா விஜய் மறந்து பயந்திருப்பார். 234 கார் நிற்கும் கொடியை கட்டிட்டு.
ம்.
2 கார் வந்தா, ஒரு தொகுதிக்கு 2 கார் வந்தா 500 காருன்னு இருக்கும்.
ம்.
பனையூரை திணறி போயிருக்கும்.
இப்ப அந்த பதாகைகள்லாம் வைக்கிறார் செங்கோட்டையன் அவர் அலுவலகத்துக்கு வெளியில எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போட்டு வைக்கிறாரு.
ஆ ம்
இப்போ இன்னொரு கட்சியுடைய தலைவரை தவெகவுடைய பேனர் போட்டு வைக்கிறாரு அப்படின்னா, இது முதல்ல இப்படி இன்னொரு கட்சியுடைய தலைவர்களை இப்படி பயன்படுத்துவது முதல்ல சரியா?
ஆ
இப்போ எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தலைவர்களை படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு அப்படி வழக்கு தொடரலாம் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதெல்லாம் வழக்கெல்லாம் தொடுக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா அண்ணாவை அதிமுக பயன்படுத்துது, திமுக பயன்படுத்துது, வைகோ பயன்படுத்துகிறாரு, யார் ஆரம்பித்தாலும் பெரியாரை பயன்படுத்துகிறாங்க, எம்ஜிஆரை பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
இது ஒரு பெரிய மாற்றத்தை. இதெல்லாம் பார்த்தெல்லாம் போய் அதிமுகக்காரன் போய் விஜய் ஓட்டு போட மாட்டான். விஜய்க்கு அவன் தெளிவாக இருக்கான்.
ம்.
இந்த தெளிவாக இல்லைன்னா சசிகலா பின்னாடி ஒரு 50 எம்எல்ஏ போயிருப்பான், ஓபிஎஸ் பின்னாடி 25 எம்எல்ஏ போயிருப்பான்.
ம்.
தெளிவாக இருக்காங்க மக்கள்.
ம்.
யாரு? ஜெயலலிதாவுக்கு பின்னாடி அந்த ரெட்டையில் இருந்தது அமைச்சர் இருந்தாங்க.
ம்.
அண்ணாவோடு அரசியல் செய்த நெடுஞ்செழியன், அண்ணா இறந்த பிறகு தற்காலிக இடைக்கால முதலமைச்சராக இருந்த நெடுஞ்செழியன், கருணாநிதி அமைச்சரவையில் 2வது இடத்தில் இருந்த நெடுஞ்செழியன், எம்ஜிஆர் அமைச்சரவையில் 2வது இடத்தில் இருந்த நெடுஞ்செழியன், ஜெயலலிதா அமைச்சரவையில் 2வது இடத்தில் இருந்த நெடுஞ்செழியன்.
ம்.
எங்கே எலெக்ஷன்னாரு? மயிலாப்பூர் நின்னார். எவ்வளோ ஓட்டு வாங்கினார்?
ம்.
750 ஓட்டு வாங்கினார். அண்ணாவுக்கு 100, கருணாநிதிக்கு 100, எம்ஜிஆருக்கு 100, ஜெயலலிதாவுக்கு 100, அவருக்கு 100, அவ்வளோதான்.
ம்.
700 ஓட்டோட காணாமே போயிட்டார். ஜெயலலிதா ஒரு கடுமையான வார்த்தையை சொல்லுச்சு, உதிர்ந்த ரோமங்களெல்லாம் போயிடுச்சு. அது இது நெடுஞ்செழியனுக்கே இதுதான் நிலைமை.
ஓ! ம்.
நெடுஞ்செழியனுக்கே இதுதான் நிலைமை. அப்போ செங்கோட்டையனுக்கு என்னதான் ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆரை கட் அவுட் வச்சு போட்டாலும் அதிமுகக்காரன் திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
ம். ம்.
நான் ஒரு விஷயம் கேட்குறேங்க.
ம்.
இப்போ கோபியில செங்கோட்டை நடத்த தக்க வைக்கிறதுக்கு யார் இருக்கான்னு எனக்கு காலைல ஒருத்தர் ஃபோன் பண்ணார். யாருமே இல்லை, யாரையும் உருவாக்கல, யாரையுமே உருவாக்கல.
ஓ.
கோபியில இப்போ எடப்பாடி இருக்காருன்னா எடப்பாடி தொகுதியில் எடப்பாடிக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு 50 பேர் இருப்பான். கோபி தொகுதியில் செங்கோட்டையனுக்கு வேலை செய்த ஒரு ஆள் இல்லை.
இப்போ செங்கோட்டையன் போறாரு, மூவர் அணியில இவரு இன்னும் ஓபிஎஸ் தினகரன்லாம் இருக்காங்க, சசிகலாலாம் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் அதிமுக பக்கம் போக முடியாது, இவங்களும் விஜய் நோக்கி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கு, இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இதனால அதிமுகவுக்கு எந்த பாதகமும் வராது. அதிமுகவை எப்படியாவது காப்பாற்றணும். அதிமுக தொண்டை வெறி பிடிச்சி வேலை செய்வோம். இவர்களெல்லாம் துரோகிகள். நீங்க அதிமுக இருந்து ஒரு பெரிய இடைவெளி தான் அதிகமாயிட்டு இருக்குமே தவிர அதிமுகவை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதிமுக பொறுத்த வரைக்கும் ரெட்டை இலை யார்கிட்ட இருக்கும் அதுதான் கட்சி. நீங்க நான் நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் மாவீரர் தினத்தை கொண்டாடினார் 26ஆம் தேதி அவருடைய கட்சி அலுவலகத்தில் கோயம்பேட்டில். நான் போயிருந்தேன். அப்படியே அது உணர்ச்சி பூர்வமாக இருந்தது அந்த நிகழ்ச்சி. நீங்கள் இப்போ புலவர் கலியபெருமாளுடைய குடும்பம், நீங்கள் தமிழரசனுடைய தமிழ் தேசிய தமிழரசனுடைய சகோதரி, பாவலருடைய குடும்பம், பல தியாகிகளை அங்கே பார்க்க முடிஞ்சு. முகில பல பேரை எல்லாருக்கும் ஆளுக்கு 1 லட்ச ரூபா பணம் முடிப்பு. யாருக்குமே தெரியாதுங்க, எந்த பத்திரிகையிலும் வரல, எந்த செய்தியும் வரல. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் தேசிய உணர்வாளர்கள் சிறையில் அடைபட்டு கிடந்தவன், குள்ளஞ்சாவடி குண்டுவெடிப்பு வழக்கு அத்தனை பேரையும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அத்தனை பேருக்கும் துண்டு சால்வை பொண்டாட்டி பிள்ளைக்கு சேலை அத்தனை பேருக்கு கொடுத்தாரு. யாருக்குமே தெரியாது. தமிழ்நாடு முழுக்க வேல்முருகனை தமிழ் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனை தாண்டி அங்கே வந்த கூட்டம் பூரா அரசியல்வாதிகள் அல்ல, அத்தனை பேரும் நக்சல்பாரிகள், அத்தனை பேரும் திராவிட உணர்வாளர்கள், பெரியாரிஸ்டுகள், அத்தனை பேரும் தமிழ் தேசிய தளத்தில் நிற்பவர்கள். அங்கே முந்திரி காடு, வன்னிக்காடு, சந்தனக்காடு அத்தனை பேர் வந்திருந்தான். யாருக்குமே தெரியாம. என்னை கேட்டால் ஒரு 50 லட்சம் ரூபா அத்தனை பேரும் கொடுத்தார். அப்போ இதுதான் அரசியல். இது அரசியல் நான் சொல்ல வரல, இதுதான் ஈகை குணம். யாருடைய பிறந்த நாளில்? தேசிய தலைவன் பிரபாகரனுடைய பிறந்த நாளில் இவ்வளவு வேலை யாருக்குமே தெரியாம கரூருக்கு போய் ஆளுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தார். 41 பேருக்கு 41 லட்சம். ஏன்னா அவெல்லாம் ஓட்டு போடுவான கொடுத்தாரு.
இதுதான் மனிதாபிமானம். செங்கோட்டை இப்படி ஒரு பக்கத்தை காமிங்க, அரை பக்கத்தை காமிங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லை. மாற்றார் தோற்றத்து மல்லிகையில் மனம் உண்டு, பல மனம் உண்டு. அண்ணா சொன்னார்ல, அடுத்த பொண்டாட்டி தாயா நல்லா இருக்கும். இதுதான் அரசியல். நான் பல பட்டியலை எனக்கு தெரியும், இது என்னுடைய வேலை அல்ல. அப்போ அதிமுகவுக்குள்ள செங்கோட்டையனால் எந்த தாக்கத்தை 50 ஆண்டு காலத்தில் உருவாக்க முடியவில்லை.
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப செங்கோட்டையனை பத்தி தவெக தரப்பு சொல்லக்கூடியது பேசக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் செங்கோட்டையன், செங்கோட்டையன் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கு மாற்றமான சில செய்திகளை எடுத்து போடுறதையும் பார்க்க முடியுது. இப்ப செங்கோட்டையன் ஒரு ஊழலுக்கு அப்பாற்பட்டவரா?
அப்ப ஏன் ஜெயிலுக்கு போனாரு செங்கோட்டையன்? செங்கோட்டையன் மேல எத்தனை வழக்கு இருந்தது? அதிமுகவில் ஊழல் பண்ணாத ஒரு கிளை செயலாளரை காமிச்சிருக்கு. அதிமுக திமுகவில் ஊழலே செய்யாத கிளை செங்கோட்டையன் விட்டுருக்கு சார். கிளை செயலாளர் டாஸ்மாக்கு பார் நடத்துறான். தமிழ்நாட்டில் 5500 டாஸ்மார்க் பார் இருக்கு. அந்த பாரை யார் நடத்துறா சொல்லுங்க? கிளை செயலாளர் தான் நடத்துகிறான். கிளை செயலாளர் தான் அந்த பார் நடத்துகிறான். அவ ஒரு நாளைக்கு அந்த பாரில் சாராய டாஸ்மார்க்கில் 3 லட்ச ரூபாய்க்கு விற்றுதுன்னா அங்கே 1 லட்ச ரூபாய்க்கு விற்கிது. எல்லாம் என்ன, எல்லாமே குடிகாரங்கிட்ட மூணு மடங்கு விலை தான். அப்போ இதெல்லாம் 24 மணி நேரம் கிடைக்குது.
செங்கோட்டையன் மேல இருந்த வழக்கு என்ன?
எது சரக்கு 24x7 எப்படி நடக்குது? இது ஊழல் இல்லையா? யார் நான் சொல்லு, கிளை செயலாளரை செங்கோட்டையனை சொல்ல, செங்கோட்டையன் மீது தீராத பழி ஒன்று இருக்கு. எது? வாச்சாத்தி. வாச்சாத்தியில் இவர் தான் என்ன அமைச்சர்? வனத்துறை அமைச்சர். வனத்துறை அமைச்சராக இருக்கிற பொழுதுதான் வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அத்தனையும் கூட்டிட்டு போய் அந்த கிராமம் கதற கதற கற்பழிக்கப்பட்டது. இன்னைக்கு சிபிஎம்ல மாநில தலைவருக்கான சண்முகம் தான் அந்த வழக்கை 25 ஆண்டு காலம் நடத்தினார். நிர்வாணப்படுத்தி பெண்களை எங்க அந்த சாட்சி மரம் மட்டை குளம் குட்டை தான் சாட்சி. இவர் தான் அமைச்சர். ஜவ்வாது மரத்தை வெட்டி ஜெயலலிதா வீடு கட்டுறதுக்காக செய்த ஊழல் இது ஊழல் இல்லையா? நீ பால் வித்துட்டு இருந்த, டாக்ஸி டிரைவராக இருந்த, உனக்கு ஏதியா இவ்வளோ 1000 கோடி? உன் மகன் பெரிய கல்லூரி ஏசிஎஸ்க்கு போட்டியான பல கல்லூரிகளை உன் மகன் நடத்துகிறார். ஏது இத்தனை ஆயிரம் கோடி ஊழலே பண்ணாம? உன்கிட்ட பிஏவாக இருந்த கதிர்முருகன் இப்போ மூணு சீட்டு கேட்குறாரு.
இவருமே
சைதாப்பேட்டை அவருக்கு, டி நகரை நான் செலவு பண்ணி ஜெயிக்க வைக்கிறேன், வேளச்சேரி ஜெயிக்க வைக்கிறேன், தொகுதிக்கு 50 கோடி ரூபா, 150 கோடி ரூபா செலவு பண்ணி நான் ஜெயிக்க வைக்கிறேன், எனக்கு மட்டும் சீட்டு கொடுங்கன்னு இப்போ கோட்டூர் கவுன்சிலராக இருக்கிற கதிர்முருகன் கேட்குறாரு. யார்? உன்னுடைய பிஏ. பிஏட்டையே 1000 கோடி இருந்தால் இன்னொரு பிஏ ஏபிஆர்ஓ பிஏ எழில் அடையாறு போஸ்ட் ஆஃபீஸ் நேரத்து மாதிரி பிரம்மாண்ட பங்களா. தினகரன் எவ்வளோ பெரிய பங்களா வச்சிருக்காரோ சசிகலா சொந்தக்காரன் அதே அளவுக்கு பங்களா. அப்போ 500 கோடி ரூபாய்க்கு பெரிய கல்லூரி. ஏன் ஓ சிசியனுங்க இவ்வளவு கோடிகளை வைத்திருக்கிற ஊழலே பண்ணலையா?
என்ன வழக்குல இவர் உள்ள போனாரு செங்கோட்டையன்?
அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு தான், வேற என்ன?
ம். ம்.
அதில் நீங்கள் கல்வித்துறையில் இருக்கிற பொழுது பொட்டு கொள்ள அத்தனை கல்வித்துறையில் இருக்கக்கூடிய கட்டடங்கள் பூராம பிடபிள்யூயால் கட்டப்பட்டு பல கோடி ஊழல்.
ம்.
அச்சு அந்த பள்ளி மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகத்தில் ஊழல், பல ஊழல், ஒரு ஊழல் ரெண்டு ஊழல் இல்லை.
ம்.
ஊழல் வழக்கினால தான் ஒரு முறை நீங்கள் தேர்தலே நிற்கல. செங்கோட்டையன் மீது வழக்கு இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் வந்துன்னா 15 வருஷம் வந்தால் வாழ்நாள் ஜெயிலில் நிற்க முடியாதுன்னு என்ற காரணத்தினால ஒரு முறை தேர்தல் நிற்கல 2001.
ம்.
ஊழலற்ற மனிதெல்லாம் சொல்லவே முடியாது.
ம்.
ஜெயலலிதாவால் பல முறை மந்திரி பதவியில் நீக்கப்பட்டவர். என்ன காரணம்?
ம்.
பாலியல் புகார் தான், ஊழல் புகார் தனி, அது ட்ராக்கு, இது இந்த ட்ராக். பொண்டாட்டி உள்ள குழந்தை குட்டி எல்லாம் போய் அழுகுது, அம்மா எங்களை விரட்டி விட்றாருமா, இருக்கவே மாட்டு வேண்டாங்கிறாரு வீட்டில்.
ம். ம்.
வீட்டில் யார் யாரோ வர்றாங்க, யார் யாரோ போகிறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல.
ம்.
அப்போ ஜெயலலிதா கூப்பிடுது, யோ அருமையான பொண்டாட்டி, அருமையான மகன், அருமையான மருமகன், 2 குழந்தைங்க, எனக்கு இப்படி இல்லையா, பல லட்சம் கோடியை நான் கொள்ளையடிச்சு வச்சுருக்கேன், நான் தான் தமிழ்நாடு முதலமைச்சர், எனக்கு அன்பே இல்லையா, கொடுக்க எல்லாம் கொள்ளையடிக்க தாயா வர்றான், திருடத்தாயா வர்றான், வர்றான் போகிறான், என்னை இப்படி தாயா பார்க்குறான், இப்போ எல்லா குடும்பம் அமைதியாக இல்லையா, அந்த மாதிரி சொன்னது.
ம்.
அடுத்து இதே பிரச்சனைனா உன்னை துரத்திரும் துரத்தி.
ம்.
ஒரு ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினர், அந்த அம்மா வாட்ட சாட்டமாக இருக்கும், அந்த அம்மாவுடைய கணவன் மண்ணெண்ண கேனோட போகிறான் கொடநாடு. அம்மா என் பொண்டாட்டியவே காணோம், எங்கேயோ பொண்டாட்டி எங்கேயோ போயிடுச்சுமா, மண்ணெண்ணெய் ஊற்றில கொடுத்து போகிறேன், சசிகலா பாப்பு சொல்லிக்கிளி அனுப்புது, இல்லை இல்லை நான் அம்மாவை பார்த்தே ஆகணும். ஆ மறுக்க முடியுமா செங்கோட்டையா? ஆ அந்த அம்மா பெண்களை எப்பவுமே நம்ம வந்து சொல்கிறது இல்லை. அதனால் அந்த பெண் சட்டமன்ற உறுப்பினர் பேரை நான் சொல்லலை.
ம்.
கணவர் மண்ணெண்ண கேனோட போய் நிற்கிறான். ஆ அதுக்கு அதை ஒரு முறை உனக்கு மந்திரி பதவி நீக்கப்படுது.
ம்.
நீ வந்து அசிங்கத்தின் கடைசி கட்டம், ஊழல், லஞ்ச லாவணியா, மாற்றான் தோற்றத்து மல்லிகையில் மனம் உண்டு, எங்க போனாலும் மாற்றான் தோற்றத்து மல்லிகையில நல்லா மணக்கும்.
ம்.
அண்ணா சொன்னார்ல, அதை சரியா பயன்படுத்தியவர் நம்ம சென்ஸ் தான்.
ம்.
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஒரு சின்ன சலனம் கூட படலை. ஏன்?
ம்.
செங்கோட்டையன் கோபியை விட்டு வெளியேறிய காரணத்தினால எந்த கட்சிக்காரனும் செங்கோட்டை பின்னாடி கொடி பிடிக்க போகவே இல்லை.
ம். ம்.
அங்கிருந்து வந்த ஆளுக்கு பூரா பாலாத்துல குளிச்சுட்டு துணியை கும்மி புழிஞ்சு போட்டுட்டு தான் வந்திருக்கான்.
ம்.
அவனை கூட சரியாக சென்னையில் கொண்டு வந்து ஒரு திருமண மண்டபத்தில் தங்க வைக்க முடியல.
ம்.
கடைசி நாள் வரைக்கும் விஜயை காலைல 10 மணிக்கு சந்திக்கிறாரு. நீங்கள் நைட்டு 12 மணிக்கு மேலே தான் லொக்கேஷன் அனுப்புகிறார், எங்கே வரணும்னு, யாரை சந்திக்கணும்.
ம். ம்.
இதுதான் செங்கோட்டை. அதனால் தாவேக்காவுக்கு எந்த லாபம் இல்லை, அதிமுகவுக்கு எந்த இழப்பும் இல்லை. செங்கோட்டை 3 நாள் செய்தியாக இருக்கும், அவ்வளோதான்.
ம். இப்போ என்னன்னா, இப்போ தாவேகால ஒரு மாநில பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, நிர்வாக குழு, அது போல் 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு பொறுப்புகளும் கொடுத்துருக்குறாங்க. இப்போது தாவேகால நம்பர் 2 இடத்துல ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் இருந்தார். ஏற்கனவே ஆதவ அர்ஜுனாவுக்கு அந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தது. இப்போ செங்கோட்டையனே வந்திருக்கிறதுனால புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு பெரிய அதிருப்தி இருக்குமோ?
இல்லை இல்லை இல்லை, புஸ்ஸி நீங்கள் விஜயுடைய ஷேடோ தான் புஸ்ஸி,
ம்.
விஜயுடைய நிழல், அதில் எந்த சேக்கு பண்ண முடியாது.
ம்.
ரெண்டாவது, ஆதவ் அர்ஜுனா தான் இப்போ செங்கோட்டையை கூடி சேர்த்துணும்.
ம்.
ஆரம்பி பேரன் செந்தில் தியாகராஜனுடைய பண்ணை வீட்டில் தான் இந்த பேரம் நடந்தது.
ம்.
அவர் செங்கோட்டையனோடு நீண்ட கால தொடர்பு உள்ளவர், அதிமுக அழிந்து போய்விடக்கூடாது என்ற உணர்வு உள்ளவர். ஆர்எம்பி குடும்பம்.
ம்.
அதிமுக எம்ஜிஆர் காலத்தில் கட்டி அமைக்கப்பட்டு அவர் முதலமைச்சர் வேட்பாளர் யார்?
ம்.
ஆர்எம்பி. எம்ஜிஆர் மரணமடைந்த பிறகு அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்து போட்டு யாரை முதலமைச்சராக சொல்லி கொடுத்தாங்க?
ம்.
ஆரம்பியை.
ம்.
ஆரம்பியை ஆளுநர் மாளிகைக்கு போயிட்டார், பட்டியலை கொடுக்கறதுக்கு போயிட்டார். எம்ஜிஆருடைய முன்னாள் நாயகிகள்
ம்.
ஜானகி, லதா, மஞ்சுளா, சரோஜா தேவி, இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம். அப்படிதான் ஜானகி முதலமைச்சரானது.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்க. இந்த செங்கோட்டையனை போன்ற ஆட்கள்லாம் எவ்வளோ கேவலமானவர்கள் பாருங்க. நீங்கள் இந்த கால அப்போது அங்கே தான் செங்கோட்டையனை கொண்டு போய் தாவேக்காவில் இணைக்கணும்னு ஆதவர்ஜுனாவுடைய பேரம்தான் அங்கே கொண்டு இணைச்சது. அப்போ ஆதவ் அர்ஜுனா இரண்டாவது இடத்தில் இருக்கிறார்.
ம்.
விஜய்க்கு அடுத்து புஸ்ஸி ஆனந்தன் இரண்டாவது இடத்துல ஆதவ் தான். ஏன்னா டெல்லி அரசியலா ஆதவ பார்த்துக்க, லோக்கல் அரசியலா பார்த்துக்க.
ம்.
இதை புஸ்ஸியும் ஜான் ஆரோக்கியசாமியும் தடுக்கிறாங்க. ஆனால் தடுத்தா ஆதவ் அர்ஜுனா செய்கிற வேலையை அவரால் செய்ய முடியாது. ஏன்?
ம்.
கூடிகளை வீசி எறியக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு ஆதவ் அர்ஜுனா. இப்போ செங்கோட்டையில ஒரு 5C வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க ஆதவிட்ட.
ம். ஓ!
இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் போயிருக்க மாட்டார், அவ்வளோ சீக்கிரம் போயிருக்க மாட்டார்.
ஓ! ம்.
அவருக்கு தேவை பொட்டி தான் தேவை. அப்போ ஆதவர்ஜுனாவுடைய இடம் செங்கோட்டையனை கூட்டி கொண்டு வந்து சேர்த்ததுனால இன்னும் முன்னுக்கு வந்திருக்கே தவிர பின்னுக்கு தள்ளப்படவில்லை.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.